காசு பணங்களை சேர்த்து சேர்த்து உரிய நபர்களுக்கு தராமல் அதை அடுக்கி வைத்து நாம் அழகு பார்க்கிற போது எனது செல்வம் எனது செல்வம் என்று சொல்லி உளம் மகிழ்ந்து அதை நாம் ஏழைகளின் கடமைகளை நிறைவேற்றாமல் இருக்கிற போது மறுமையின் நிலைகளுக்கு குர்ஆன் சொல்கிறது. கண்டிப்பிக்கப்பட்ட தங்கம் வெள்ளி நகைகள் பெண்களுக்கு சொல்லியாக வேண்டும். இதோ தங்கைகள் பெண்கள் தான் வச்சிருப்போம். இப்ப ஜக்காத் அவர்கள் மீது கடமை. கணவன் கொடுத்துட்டா கடமை நிறைவேறிடும். நான் வீட்டுல இவர் தான் நிர்வாகம் பார்ப்பார். இப்ப மனைவியின் சார்பாக கணவன் மனைவியின் அனுமதியோடு ஜக்காத்தை தந்துவிட்டால் மனைவிக்கு கடமை நீங்கி போகும். ஆனாலும் பொறுப்பு மனைவி, காரணம் நகை அவர்களுக்கு சொந்தம். இந்த வசனம் சொல்லுகிறது, யார் தங்கம் வெள்ளி நகைகளை சேர்த்து வைத்து ஆண்டுக்கு ஒரு முறை ஜக்காத்தை நிறைவேற்றவில்லையோ, அல்லாஹ் குறிப்பிடுகிறான், பஷீருடைய அதாபின் அலீம், நபியே அவர்களுக்கு நோவினை தருகிற தண்டனை உண்டு என்று சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கொஞ்சம் கிண்டலாக சொல்லுங்கள். சுப செய்தி, ஒரு நல்லவைகளை நன்மைகளை சுவனங்களை குறித்து சுப செய்தி சொல்லுவோம். அல்லாஹ் கொஞ்சம் சித்ததாக கூறுகிறான், தங்கம் வெள்ளிக்கு ஜக்காத் தராமல் இருக்கிற போது சாதாரண தண்டனை இல்லை, நோவினை தருகிற தண்டனை. தண்டனை விவரம் குர்ஆனிலேயே வருகிறது. துக்குவா பிஹா ஜிபாஹு, தங்கம் வெள்ளி நகைகள் நரகிலிட்டு காய்ச்சப்படும். நாளை மறுமையின் நிலையை அல்லாஹ் படம் பிடித்து காட்டுகிறான். ஜகாத்தை தராத போது இந்த நகைகள் எல்லாம் நரகிலிட்டு காய்ச்சப்பட்டு துக்குவா பிஹா ஜிபாஹும், அவர்களின் நெற்றிகளில் சூடு போடப்படும். உருகி கொதித்து போயிருக்கிற தங்கம் வெள்ளி அது அவர்களின் நெற்றியில் சூடு போடப்படும். ஜுனூபுஹும், அவர்களின் விழா புறங்களில் சூடு போடப்படும். அவர்களுடைய இரண்டு ஓர பகுதிகளில், முதுகுகளில் சூடு போடப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மன்னிக்கவர்களே, தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஆதாம மனசுள்ளி அன்புசிக்கும், இந்த அறிவிப்போடு சொல்லப்படுமா, நீங்கள் உலகில் சேர்த்து வைத்து நீங்கள் சம்பாதித்து வைத்திருந்த காசு பணங்கள் தங்க நகைகள் இவை என்று சொல்லி ஃபதூகு சுவைத்து பாருங்கள் என்று சொல்லி சூடு போடப்படுமா. மன்னிக்கிறவர்களே, யோசித்து பார்க்கிறோம், அற்ப உலகில் சொற்பகால வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அல்லாஹ்விற்கு அடிபணிந்தவர்களாக உரிய சகாத்தை வெளியிட்டு விட்டால் தங்கம் நகைகளுக்கு பாதுகாப்பு என்பது மட்டுமல்ல, மறுமையின் தண்டனையில் இருந்து பாதுகாப்பு கண்டிப்பிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம், தங்க வெள்ளி நகைகள் கூட நாளை மறுமையில் அல்லாஹ்விற்கு காரணமாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.